இந்த பஸ் எங்களை ஃப்ரீ பஸ் ஃப்ரீ பஸ்ன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறாங்க. அதாவது 1000 ரூபாய் பெண்களுக்கு காசும் கொடுக்குறாங்க, அதே நேரத்துல மின் கட்டணம் உயர்த்திடுறாங்க. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இலவச பஸ் வேணாம், நீங்க இலவசம்னு சொல்ற எந்த வார்த்தையும் வேணாம், எங்க வரி பணத்துல இருந்தா நீங்க கொடுக்குறீங்க, அதை ஏன் நீங்க தப்பா பேசுறீங்க அப்படின்னு மக்கள் கேக்குறாங்க. ஆனா இன்னொரு சார்ந்த மக்கள், ஆமா இலவசம் தானே கொடுக்குறாங்க, அது இலவசத்துல தானே போறாங்க, அதை சொன்னா என்ன கோவம் வருது எங்களுக்கு, போறப்ப நல்லா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. சோ இந்த திட்டத்தை மக்கள் இதை பயன்படுத்திக்கலாமா? இந்த இலவச பஸ் அப்படிங்கிறது ஒண்ணு தேவையா தேவையில்லையா?
கவர்மெண்ட்டாக வந்து அதுக்குன்னு தனி பஸ்ஸை உருவாக்கி லேடிஸுங்களை வந்து மகளிருக்கு இலவச பேருந்துன்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நான் டிக்கெட்டு காசு எடுக்கிறேன், போயிட்டு அவங்கள வந்து உட்காரக்கூடாது, எழுந்துருங்க, நான் காசு கொடுத்து போகிறேன், என்ன உட்கார வைங்கன்றது அது தவறான இதாச்சு. அதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? அதை செய்யக்கூடாது. அவங்களுக்கு அது இலவச பஸ்ஸுன்னு கொடுத்துருக்காங்க. நீ வேணா பயணம் செய்கிறனாக்கா இப்போ கட்டணம் கொடுத்து போகிற பஸ்ஸில் நீ போய் வேண்டியதான்.
அவங்க கொடுக்கவே இல்லைன்றது தான் உண்மை. ஆக்சுவலாக அவங்க எதுவுமே கொடுக்கல. என்ன அவங்க அவங்க வீட்டு காசை எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. எண்ட் ஆஃப் the டே நம்ம டேக்ஸ் கட்டிட்டு தானே இருக்கோம். எல்லாரும் டேக்ஸ் கட்டுறோம் அப்படின்னும் போது இது யாரு காசு, எதுக்கு நீ எதுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரீன்னே சொல்ல முடியாது ஃபர்ஸ்ட் அதை. அப்படின்னும் போது நீ பாட்டுக்கு ஏதோ வந்துட்டு கடவுள் மாதிரி கொடுக்குறேன், எதுக்கு நீ கொடுக்கணும்? எங்களோட திங்ஸை நாங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான்.
அந்த டேக்லைன் எதுக்கு இலவசம்னு எதுக்கு சொல்றேன்?
இலவசம்ன்ற டேக்லைனே தப்புன்ற நான் ஃபர்ஸ்ட்டு. ஸோ அதுவே தேவையில்லாத ஒரு விளம்பரம் தான். பட் அதான் சொல்கிறேன், திரும்பவும் நான் அது அந்த பாயிண்ட்டுக்கு தான் வருவேன். You have to be responsible. உன்னோட எதுக்கு நீ ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருந்தால் மட்டும் இண்டிவிஜுவலாக நீ கரெக்டாக இரு, அவ்வளோதான். மற்றபடி வந்துட்டு எதுவுமே கம்ப்ளைண்ட் பண்ணாத. உனக்கு எது தோணுதோ டிவிக்கே வேணுமா போடு, dmk வேணுமா போடு. பட் ஆனால் டிவிக்கே வந்துட்டு தெரியல. ஏன்னா இப்போ வந்து எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குது. பட் எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஒருத்தவங்களை சூஸ் பண்ணுறது எனக்கு தெரியல. பட் இன்னும் at end of the day அவங்கவுங்களோட இண்டிவிஜுவல் இதுதான்.